வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்களால் கைது செய் என்னும் தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். குருவே இறையே, குருவே இறையே, உந்தன் உறவினிலே பேரின்பம் காண்கின்றேன். அன்னம் உண்பதை குறைத்து அறிவாய் வாழும் ஆன்மீக பயிற்சியினை போற்றுகின்றேன். என்னுள்ளே அகத்ததுவாய் இயங்குகின்ற ஏற்றமிகு பேரறிவு அவ்வப்போது மின்னலது போல் காட்டுகின்ற வழி மதித்து மிக சிறந்த தொண்டேற்று நிறைவாய் உள்ளேன் அப்படின்னு மகரிஷி எவ்வளவு அழகாக கவிதை எழுதியிருக்காங்க பாருங்க. அவ்வளவு நிறைவாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ நாமும் அப்படி வாழணும்னா முயற்சி பண்ணணுங்க நிறைய. எது சந்தோஷம் நமக்கு? பரஞ்சோதி மகான், ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் சொல்கிறாங்க, சிந்தையை அடக்கி சிம்மாசனத்தில் ஏறி சிறப்பாய் அமர்ந்து சிருஷ்டிக்கு காரணம் யாரென்று பார்க்க எல்லா சிருஷ்டியும் என் சிருஷ்டியை என்று அறிந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிக்காம சிந்தையை அடக்கி சும்மா இருக்கணும். சும்மா இருக்கணுங்கிறது ஒரு ஆசனம், அதில் ஏறி உட்காரணும். அப்போ இந்த படைப்புக்கு காரணம் என்ன, என் படைப்புக்கு என்ன, அண்ட சராசரம் எப்படியெல்லாம் பிறந்தது அப்படின்னு காரணம் ஆராய்ச்சி பண்ணுனா எல்லா படைப்புமே என் படைப்பு அப்படின்னு அறிந்து அறிந்து கொண்டாங்க அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிஷ்யர் இருந்தார், அவருக்கும் ஆசை வந்தது ஞானம் பெறணும் அப்படின்னு. சரின்னு ஒரு குருவை பார்க்க போகிறாங்க. போயிட்டு குரு கிட்ட கேட்குறாங்க, குருவே ஞானம் பெற நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ குரு சொல்கிறாரு, தினசரி கொஞ்சம் மந்திரம் சொல்லுப்பா, கூடவே ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிஷ்யர் கேட்குறாரு, பூவன் பழமா ரஸ்தாளி வாழைப்பழமா சாமி அப்படின்னு கேட்குறாரு. குரு சொல்கிறாரு, என்ன மந்திரம் சொல்லணும்னு கேட்டிருந்தேன்னா உனக்கு ஞானம் வந்திருக்கும், நீ என்ன பழம் சாப்பிடணும்னு கேட்குற, உனக்கு இந்த ஜென்மத்தில் ஞானம் எப்படிப்பா வரும், வராது அப்படிங்கிறாரு. அப்போ நாம் எவ்வளவு யோசிக்கணும் பாருங்க. ஞானம் வந்து எளிதாக கிடைக்கும் பொருளா? அதுக்கு நம்மக்கிட்ட நேரம்தான் இருக்கா? ஒரு சித்தர் பிரான் சொல்கிறாங்க, முதற் சங்கம் அமுதூட்டும், மொய்குழலார் ஆசை நடுச்சங்கம் நல் விலங்கு பூட்டும், கடைச்சங்கம் ஆம்போதது ஊதும், அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி வாழ்ந்த நலம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது கொடுக்கணும், மருந்து வேறு எது பால் அப்படின்னா தங்க சங்கு வெள்ளி சங்கு அப்படின்னெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க சில வீட்டில். அதுக்கப்புறம் நடு வயசு வந்த உடனே திருமண பந்தத்தில் சங்கை வச்சு ஏதோ சடங்கு முறைகள்லாம் செய்வாங்க, திருமண பந்தத்தில் இணைதல். மூணாவது கடைசியாக ஒரு சங்கு ஊதுவாங்க, பெரிய சங்கா. அப்போ மூணு சங்குல மொத்த வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடுது. அப்போ நம்ம அதுக்குள்ளே நமக்கு நேரம் எங்கே இருக்குது? அப்போ எவ்வளவு விஷயங்கள் நம்ம யோசிக்கணும், ஆனால் சோர்ந்து போயிடுறோம். ஏன் நம்ம சோர்ந்து போகிறோம்? விரக்தி அடைஞ்சிடறாங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா. ஏன்னா ஒரு அந்த விரக்தி அடையாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி நம்ம எப்படியெல்லாம் இருந்தோன்னு யோசிக்கணும். நம்ம மனுஷனாக வருவதற்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? நல்லா தானே இருந்தோம். சொல்லப்போனால் ஒரு மனிதன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும்போது நானூறு மில்லியன் உயிரணுக்கள் வெளியிடப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதில் முந்நூறு ஐநூறு அந்த வித்து மட்டுமே, விந்து அணுக்கள் உயிரணுக்கள் மட்டும் வாழுது. அதில் ஓ அது எல்லாம் ஓடுது. அதில் ஒன்று மட்டும்தான் கருமுட்டையில் ஒரு இடத்த பிடிச்சிக்குது ஓடி போய். அப்போ அந்த அதிர்ஷ்டசாலி விந்து யார்? நாம தானே. அப்போ ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி தலைதறிக்க ஓடணும். அப்போ தாயின் அந்த கருமுட்டையை நோக்கி ஓடும்போது அப்போ அங்கே கை கண் இருந்துச்சா, கால் இருந்துச்சா, தலை இருந்துச்சா, நமக்கு என்ன இருந்துச்சு? ஆனால் நம்ம ஜெயிச்சிட்டோம், வெற்றி அடைஞ்சிட்டோம். ஓடும்போது நமக்கு எஜுகேஷன் இருந்ததா, கல்வி இருந்துச்சா, இல்லை யாராவது உதவி பண்ணுனாங்களா? ஆனால் நம்ம வெற்றி அடைஞ்சாச்சு. ஏன்னா அப்போ ஓடும்போது அனைவருக்கும் ஒரு இலக்கு இருந்தது, ஒரே மனதோட ஓடி அந்த இலக்கை அடைஞ்சாச்சு. ஆனால் இப்போ நம்ம சோர்ந்து போகிறோம். தவத்தில் இறையை பார்க்குறதுக்கு முயற்சி செய்யும் போது நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அது அதுக்கான முயற்சியை நம்ம நம்மளே நம்மளுக்குள்ளே தட்டி கொடுத்து கொண்டு வரணும். அதுக்கான பயிற்சிகளை சந்தோஷமாக செய்யணும். ஏன்னா அந்த உலகம் சந்தோஷமாக வாழத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்திங்கன்னா. அப்போ அதில் நம்ம சோர்ந்து போகிறதுக்கு இங்கே வேலையே இல்லை. ஒரு வெற்றி அடையணும் வாழ்க்கையில், அமைதி காணணும், ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொன்னால் குரு மூலம் குண்டலினி யோகம் பயிலணுங்க. அப்போ நமக்கு எல்லா விஷயங்களுக்கும் விடை கிடைக்க ஆரம்பிச்சிரும். தவத்தில் கிடைக்காத சக்தி இல்லை பார்த்திங்கன்னா.
அப்போ அதில் எண்ணம் தான் மிக சிறப்பானது. அந்த எண்ணத்தை பற்றி அறிஞ்சிக்கணும் அப்படின்னா நாம் நல்லா நமது உடலை பற்றி முதல்ல நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த குண்டலினி யோகம் பயிலும் போது சொல்கிறாங்க, குண்டலினி சக்தி நம்மளோட முதுகு தண்டுக்கு அடிப்பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா தனிமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மூலாதாரம் அப்படிங்கிற ஒரு மையத்தில் வெண்பாஸ்பரஸ் அப்படிங்கிற தனிமம் இருக்காம். இது காற்று பட்டுச்சுனாலே எரிய எரி எரியுமா, அந்த மாதிரி தன்மை அதுக்கு உண்டு. அது மாதிரி ஒரு சாதகன் என்ன பண்ணுறான், ஒரு பிரா நாடி சுற்றி பிராணாயாமமோ இல்லை ஒரு மந்திரம் மூலியமாகவோ ஏதோ ஒரு சாதகம் பண்ணுறான், அல்லது ஒரு சு சுழுமுனை வழியாக காற்றை மூலாதாரத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற வெண்பாஸ்பரஸு காற்றோடு சேர்ந்து வினை புரியுது இல்லைங்களா, அப்போ எரிய ஆரம்பிக்கும். அப்போ எரிஞ்சால் அனல் வரும் தானே, அந்த அனல் அப்படியே மேலே வருது அப்படிங்கிறாங்க. இதுதான் யோக முறையில் குண்டலினி விழிப்படைதல் அப்படின்றது சொல்கிறதாக சொல்கிறாங்க. குண்டலினி விழிப்படைதல் ஆகும். அப்போ நம்ம உடம்போட வெப்பத்தை உண்மையில் அந்த மூலாதாரத்தில் தான் நம்ம காண முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த வெப்பத்தோட இந்த அனலும் சேர்ந்து மேலே நம்ம ஏற்கனவே ஒரு வெப்பம் நம்ம உடம்புல இருக்கு இல்லைங்களா, அதோட தான் இந்த வெண்பாஸ்பரஸ் எரியிற வெப்பமும் சேர்ந்து ரெண்டும் மேலே அப்படியே வருது. அது சுவாதிஷ்டானத்தை வந்து அடையுது. அங்கே உள்ள தனிமத்தோட பெயர் கார்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கார்பனும் அதோடு சேர்ந்து வினை புரிய ஆரம்பிக்கும்போது வெப்பம் அதிகமாகும். அது குண்டலினி எழு எழு மேலே வருது, எழும்புது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அனல் ரொம்ப வர வர மணிப்பூரகத்துக்கு வந்து சேருது, ஹைட்ரஜனோட சேருது. அங்கே இருக்கிற தனிமம் ஹைட்ரஜன், அதோட வினை புரியுது. ஹைட்ரஜனோட இயற்கை குணமே வெடிக்கிறது தான். அப்போ வெப்பநிலை எப்படி இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாகும். அப்படியே அது அநாகதத்துக்கு வருது. அங்கே சுத்த ஆக்சிஜன் அப்படிங்கிற தனிமம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் மூச்சு விடுறோம் இல்லைங்களா, சுவாசிக்கும் காற்று வந்து நைட்ரஜன் கலந்த ஆக்சிஜன் தானா. அப்போ இந்த சுத்த ஆக்சிஜன் என்ன பண்ணுன்னா எந்த பொருளையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரிச்சிருமா. அப்போ ஏற்கனவே வெப்பத்தோடு வருதா, இதுவும் ஃபாஸ்ட்டாக எரிக்குதா, அப்போ ரொம்ப வெப்பம் அ அதிகமாகி விசுக்திக்கு போயிடுது. அயோடின் இருக்கும் விசுக்தியில் அங்கே, அதோட வினை புரிஞ்சு திரும்ப ஆகினைக்கு வந்துடுது. அங்கே இருக்க தனிமம் நைட்ரஜன். இப்போ அந்த மேலே எழும்பிய அனல் இதோட வினை புரிவதோட ஸ்டாப் ஆகிடுது, நின்றுடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எழுப்பத்தான் ஒரு குருவின் உதவி தேவைப்படுகிறது. ஒரு குருவோட பெருமையங்க ரொம்ப வெறும் வார்த்தையெல்லாம் விவரிக்க முடியாது. அவருக்கு நிகர் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. அது அவங்கவுங்க அனுபவத்துக்கு வரும்போது புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சக்தி தலைக்கு வந்துடுது இல்லைங்களா? அதுக்கு தான் சிரமுட்டும் பொழுதில் வரம் தட்டும் குருவே தரம் பார்த்து உன்னை பரம் ஆக்கிடுவான். நம்ம குரு கூட சொல்லுவாங்க, தவத்தில் வாங்க, என்னோட நீங்கள் சேர்ந்துக்கலாம், தவத்தில் வாங்க அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு தலைக்கு சக்தி வந்துடுது, சிரசை முட்டுது தலையை. அங்கே நமக்கு குரு கேட்ட வரமெல்லாம் நமக்கு தருவார். நம்மளை தரம் பார்ப்பார், இவன் தாங்குவானா, நல்லா தவம் செய்கிறானா, எப்படி தற்சோதனையெல்லாம் நல்லா பண்ணுறாங்களா அப்படின்னு நம்மளை பார்ப்பாங்க. எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா பண்ணுறாங்களா எல்லாம் பார்த்துட்டு ஓகே கொடுக்கலாம் அப்படிங்கையில பரம் ஆக்கிடுவான். இறைவனையே பார்ப்பதற்கு நம்மளை உயர்த்தி விட்டுடுவார். அப்போ அந்த ஆக்னா சக்கர வந்த உடனே அங்கே புருவமத்தி வாசல் திறக்குது இல்லைங்களா? வெற்றிடம் பூஜ்ஜியம் பிரம்ம நிலை நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இவ்வளோ விஷயம் அந்த தவத்தில் இருக்கும்போது நம்ம சோர்ந்து போகாமல் சிறப்பாக தவம் எப்படி செய்யணும்னு கற்றுக்கிட்டு அதுக்கு எப்படி இந்த உடலையும் மனதையும் பழக்கணும்னு தானே நம்ம யோசிக்கணும். இந்த குண்டலினி இப்படி எழும்புது இல்லைங்களா, என்ன ஆகுது உடம்புக்குள்ள அப்படின்னா, ஒவ்வொரு சக்கரமாக இருக்கக்கூடிய இடத்துல நரம்பு முடிச்சுகள் அவிழுது. அந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய நரம்பு முடிச்சு அவிழும்போது அந்த சக்கரம் விழிப்படையுது. அப்போ மூளைக்கு வருது, சகஸ்ராதாரம் வருது இல்லைங்களா, அங்கே வரும்போது மூளையின் நரம்பு முடிச்சுக்கள் அவிழுது. அப்போ இங்கே இவ்வளோ இடத்துலையும் அந்த சக்கரா ஒவ்வொரு சக்கராவும் அப்படியே ஹீட் வந்துக்கிட்டே இருந்தது இல்லைங்களா, அந்த வெம்மை அது தலைப்பகுதிக்கு வந்த உடனே என்னவா மாறுதுன்னா நெருப்பு ஆறாக மாறிடும் அப்படிங்கிறாங்க. அந்த சூடு தலைக்குள்ளே ஒரு சாதாரணமாக தண்ணி வச்சு ஓடுற ஆறு தான் நமக்கு தெரியும். நெருப்பு ஆறு, நெருப்பே ஆறு மாதிரி உள்ளே ஓடுமா, அப்படியே வரி வரி வரியாக கபாலம் முழுக்க தடம் இருக்குமா பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நம்ம தலை நெற்றியில் வகுடு எடுக்கிறோம் பாருங்க, அதற்கு கீழே ஒரு யூ வடிவ நாமத்தடம் ஒரு பிறை வடிவத்தில் இருக்குமா. அந்த தடம் இருக்கு இல்லைங்களா, அந்த சகஸ்ராதாரத்திலிருந்து அந்த நெருப்பாற்றோட தடத்தின் வழியாக சகஸ்ராதாரத்தில் உற்பத்தி ஆகிற இந்த அமிர்தம் என்ன பண்ணுது, இந்த பிறை வடிவ நாமத்தடம் நீர் வடியக்கூடிய விளிம்பாக மாறிடுமா. அதன் வழியாக அப்படியே உள்ள நமக்கு அந்த அமிர்தம் வருது. அப்படி அமிர்தம் வந்து அது அப்படியே உண்ணாக்கு வழியாக வந்து விசுத்திக்கு வருது. அப்போ உடம்பு பார்த்திங்கன்னா அப்படியே பொண்ணை உரசுனது போல் அப்படியே கோல்டு கலரில் அந்த மேனி இருக்குமா. அதே மாதிரி சொல்கிறாங்க, அந்த அமிர்தமானது இந்திரியம் அல்லது ரத்தம் வழியாக உடல் முழுவதும் கலந்துருச்சு அப்படின்னா உடலில் ஒரு நல்ல நறுமணம் வீசுமா. யூரின் போனாங்கனாலோ ஒரு வியர்வை அடித்தா கூட ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பழ வாசனை தான் வருமா பார்த்திங்கன்னா, நல்ல மனம் வருமா. அந்த ஏன்னா இது வந்து இந்த அமிர்தம் சுரக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் அடையாளம்.
அதுக்கப்புறம் இப்போ இந்த கண்களால் கைது செய் அப்படிங்கிற தலைப்புக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம கண்களை மூடுனா பிரபஞ்சத்தையே நம்ம அடைக்கலாம் பாருங்கள். கண்ணுக்குள்ளே கண்களை மூடுனா உள்ளுக்குள்ளே பிரபஞ்சத்தையே அகக்காட்சியாக நம்ம பார்க்கலாம். அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது நம்மக்கிட்ட. அப்போ என்ன செய்யணும்? ஒரு ஒரு தப்பு செய்கிறான் ஒருத்தன், ஜெயிலில் பிடிச்சி அவனை போடுறதுக்கு முன்னாடி ஒரு கைதியை என்ன பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் வாங்கிடுவாங்க. ட்ரெஸ்ஸு முத கொண்டு வாங்கிடுவாங்க. போடுறதுக்கு வேறு ட்ரெஸ்ஸு கொடுத்து அவன் கையில் உள்ள பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவனை என்ன பண்ணுவாங்க, ஒரு இருட்டு அறையில் போட்டு அடைப்பாங்க. ஏன்னா அவன் திருந்தணும், அவன் தப்பிச்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவன் திருந்தணுன்னு சில கல்வி படிக்கலாம் கூட வைப்பாங்க, வேலையெல்லாம் வாங்குவாங்க, எப்படியோ அவன் திருந்தினா போதும் அப்படிங்கிற எண்ணத்தில். அப்போ நம்மளும் என்ன செய்யணும், நமது எண்ணத்தில் உள்ளக்கூடிய தீய குணங்கள் அனைத்தையும் கலட்டி விட்டுட்டு அந்த எண்ணத்தை தீய குணத்திலிருந்து பிரித்து எடுத்து நைஸாக பேசி நமது அக கண்களால் மூச்சுக்காற்று என்னும் கயிற்றை பயன்படுத்தி அந்த எண்ணத்தை கட்டணும். கட்டி அழைச்சிக்கிட்டு வரணும் உள்ளே. க அந்த எண்ணம் வந்து புலன்களின் மூலம் வெளியில் ஓடுது இல்லைங்களா, ஓடாமல் மூச்சுக்காற்றை பயன்படுத்தி அதை தடுத்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து இருட்டறையில் அடைக்கிறது போல் தவத்தில் நாம் வைக்கணும். அப்படி வைக்கும் போது என்ன ஆகுது, எண்ணம் தன்னையே கவனிக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் அதுக்கு புரிய ஆரம்பிக்குங்க. அப்படி வைக்க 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 எண்ணம் தன்னையே கவனிக்குது இல்லைங்களா. அப்போ அதுக்கு அதுக்கிட்ட உள்ள மிஸ்டேக் என்னென்னலாம் அதுக்கு தெரியும், அதோட நோக்கம் புரியும். அப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இறையோடு இணையக்கூடிய சந்தர்ப்பம் அதுக்கு கிடைக்கும். அப்போ அதுதானே முழுமை பேர். இந்த வாழ்க்கை வாழ தானே ஒவ்வொரு மனிதனும் நம்ம ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த முழுமை பேர் அடைவதற்கு தவம் மிக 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 முக்கியமான இல்லை, அது மட்டுமே ஒன்று. மேலும் ஒரு குளம் இருக்குன்னு வைங்களேன், அந்த குளத்துல ஒரு கதை மூலியமாக சொல்லணுன்னா, ஒரு மீனவன் இறங்கி மீன் பிடிக்கிறான். ஒரு குளத்துல கால் வச்ச உடனே மீனெல்லாம் அப்படி வேகமாக ஓடிடுது அவன் காலை பார்த்தாலே. ஒரு மீன் மட்டும் வேகமாக ஓடாமல் ஆப்போசிட் ஓடி அவன் கால் பக்கத்துலேயே நின்றுக்குது. எல்லா மீனும் மாட்டிக்கிறாங்க. வலை போட்டால் மீனவன் என்ன பண்ணுவான், அப்படி தூண்டில தூக்கி தானே வீசுவாங்க. மீன் மாட்டிக்குது. எல்லா மீனும் அழுகும் போது இந்த மீன் பல நாள் அந்த குளத்துல வாழ் வாழ்ந்துட்டுருக்கு. அப்போ எல்லாம் கேட்குது, நீ மட்டும் எப்படி தப்பிக்கிற, நாங்கள்லாம் மாட்டிக்கிறோமேன்னு அழுதுகிட்டே கேட்குதுங்க.
அப்போ இந்த மீன் சொல்லுது, மீனவன் குளத்துக்குள்ளே இறங்கின உடனே நீங்கள்லாம் ஓடுறீங்க, அவன் வலையை இப்படி தூரமாக அப்படி விரித்து வீசும் போது நீங்களாம் மாட்டிக்கிறீங்க, நான் எதிர்த்து ஓடி போய் அவன் கால் பக்கத்தில் நிற்கிறேன், அவன் கீழே தன் அருகில் இருக்கிற என்னை அவன் கவனிக்க மாட்டான், வலையை கீழே காலுக்கு கீழே போட மாட்டான், அதனால் நான் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. பொதுவாக மனிதனிடம் உள்ள இயல்பான குணமும் அதுதான். தான் பக்கத்தில் இருக்கிறதையோ இல்லை தனக்குள்ளே இருக்கிற இறைவனை எப்படி அறிவான்? பக்கத்தில் இருக்கிறதே தெரியாது அவனுக்கு. அப்போ தனக்குள்ளே இருக்கிறது எப்படி அவனுக்கு தெரியும்? இந்த கவரிமான் சொல்லுவாங்கல்ல, கஸ்தூரிங்கிற ஒரு மருந்து பொருள் அதுக்கிட்ட இருக்கும், நல்ல வாசனை வீசும். அந்த வாசனையை தேடி தேடி இந்த மான் போகுமா, அதுக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது அது உணராதான். இப்போ நிறைய மனிதர்கள் அந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அந்த எண்ணம் நம்மக்கிட்ட இருக்குது, அதுக்கிட்ட இல்லாத சக்தி இல்லை, அதுக்கிட்ட இல்லாத பவர் இல்லை. அதை வெளியில் போக விடாமல் தடுத்து நமக்குள்ளே ஒளி நமக்குள்ளே கொண்டு போக பழ பழக்கணும் பார்த்திங்கன்னா. அப்போ அகக்கண்களால் மட்டும்தான் நம்ம எண்ணத்தை கைது செய்து தவத்தில் வச்சா எண்ணம் எண்ணத்துக்கு சக்தியும் கிடைக்கும், விரிவும் கிடைக்கும். எழும் எண்ணமெல்லாம் என்னாலும் இன்பமயமாகத்தான் இருக்கும். எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளி, எழுந்து இயங்கும் இடமோ அகண்டாகாரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி கொண்டு போய் வச்சிட்டோம்னா அகண்டாகாரம் வரைக்கும் அது விரிஞ்சு இறைவனோடு கலந்து இறைவனை நமக்கு யார் என்று அடையாளம் காட்டிவிடும். அனை எனவே இத்தோடு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.